இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, கர்த்தர் மேல் வாஞ்சையா இருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்ன, அதை தான் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது.
சரீர முயற்சி பிரயோஜனம் இல்லை, ஆனா தேவ பக்தியோ பிரயோஜனம் உள்ளதுன்னு நாங்கள் பார்க்குறோம். இன்னைக்கு உலகத்துல பிரயோஜனம், உலகத்துக்கு ஏதுவா நம்ம முயற்சி செய்யலாம், நல்லதுதான். ஆனா அது எல்லாமே பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை மாற்றங்களை கொண்டு வந்துருமா அப்படின்னா இல்லை. தேவ பக்தி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செய்கிற காரியங்களை எல்லாம் வாய்க்க செய்யும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தேவ பக்தி அப்படின்னு சொல்லி நாங்கள் இருந்தோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கலைன்னு சொல்லி அநேகர் சோர்ந்து போயிடுறாங்க. இன்னும் பலர் விஞ்ஞானம், அறிவியல் இதை தேடி ஆண்டவரை மட்டுப்படுத்துறாங்க. தேவஜனமே, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கோ சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க, நாங்கள் அதிகமாக ஆண்டவர்கிட்ட வாஞ்சையா இருந்தோம், பக்தியா இருந்தோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் நினைத்த காரியங்கள் தடையாக அல்லது தாமதித்து கொண்டே போகுதுன்னு சொல்லி ஒரு வேளை சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், தேவன்கிட்ட பக்தியா இருக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில தேவன் எதை கட்டளையிடுகிறாங்கன்னு நம்ம பார்க்க போறோம். முதலாவது தேவ பக்தி நமக்கு பாதுகாப்பை கொண்டு வருது, அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்பாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா புஸ்தகம் 65:22 வசனத்தை வாசிக்கலாம்.
அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும், அவர்கள் நாட்டுகிறதும் வேறொருவர் கனி புசிக்கிறதுமாய் இருப்பதில்லை. ஏனெனில் விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள்.
அவருடைய பிள்ளைகளை, அவர் தெரிந்து கொண்டவர்களை, எந்தெந்த விசுவாசிகள் ஆண்டவர்கிட்ட பக்தியா நம்பிக்கையை வச்சிருக்கிறாங்களோ அவர்கள் செய்கிற காரியங்களை அவர்களே சாப்பிடும்படி, கைகளின் பிரயாசத்தை அவர்களே அனுபவிக்கும்படி, சாப்பிடும்படி அனுக்கிரகம் பாராட்டுகிறார். இதைத்தான் நீங்க சங்கீதம் 128:2 வாசிக்க முடியும். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். தேவஜனமே, இன்னைக்கு அநேகர் வேலை செய்வாங்க, சம்பளம் வாங்குவாங்க. சம்பளம் வாங்கின உடனே அந்த சம்பளம் எங்க போகுது? ஹாஸ்பிட்டலுக்கு போகும். பாதி பேருடைய சம்பளம் கடன், வட்டி, வீணான செலவுகள். அந்த சம்பளம் வர்றதுக்கு முன்னாடி வீட்டில் செலவுகள் காத்திருக்கும். வாடகை கொடுக்கணும், மின்சார செலவு, படிப்புக்கு செலவு, கடனை கட்டணும், வட்டி கட்டணும்.
இப்படியே மீதி எதுவுமே இருக்காது. தன்னோட குடும்ப செலவுவே அடுத்தவங்க கிட்ட மீண்டும் கடன் வாங்கி நடத்துகிறதா இருக்கும். தேவஜனம், இது யாருடைய வாழ்க்கையில தெரியுமா நடக்கும்? துன்மார்க்கருடைய வாழ்க்கையில. தேவ பக்தி உள்ளவர்களுடைய வாழ்க்கையில தேவன் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே செய்வார். ஒருவேளை ஆண்டவர் நம்பி இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கூட சில இப்படிப்பட்ட பாடுகள் இருக்குன்னு சொன்னா நீங்க ஆண்டோட சமூகத்துல உங்களை முழுமையா ஒப்பு கொடுங்க, ஜெபிங்க, கர்த்தருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்னு சொல்லி சங்கீதம் 128 அடுத்தடுத்து வருகிற ஆசீர்வாதங்களை நீங்க பார்க்க முடியும். தேவஜனமே, ஒரு தேவதாசன் ஒரு ஆராய்ச்சி செய்தார். நீதிமானுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, துன்மார்க்கர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு 50 பேரை எடுத்து ஆராய்ச்சி பண்ணார். 50 நீதிமான்களுடைய வாழ்க்கை அதை பார்க்கும் பொழுது 3வது 4வது சந்ததி வரைக்கும் தேவனிடத்தில் பக்தியாயிருந்தவர்கள், நீதிமான்களாய் வாழ்ந்தவர்கள். அவங்களுடைய சந்ததி 3-4 தலைமுறை வரைக்கும் அவர் பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த சந்ததி எப்படி இருக்குன்னு சொன்னா, டாக்டர்களா, பல பேர் இன்ஜினியர், பல பேர் விஞ்ஞானிகள், பல பேர் தேவனுக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களா, போதகர்களாக இருந்தார்கள். அதே போல 50 துன்மார்க்கர்களுடைய வாழ்க்கை, அடுத்தவங்களுடைய பணத்தை அபகரித்தது, அடுத்தவங்களுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டது, அநேகருக்கு நீதி செய்யாம சுகபோகமா வாழ்ந்தது. இப்படியான துன்மார்க்கர்களுடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய சந்ததி 3ஆம் 4ஆம் தலைமுறையை பார்க்கும் பொழுது அநேகர் சிறைச்சாலை கைதிகளாக இருந்தாங்களாம். அநேகர் சிறைச்சாலை கைதிகளா மட்டும் இல்லை, பைத்தியமா மனநிலை பாதிக்கப்பட்டவர்களா, இன்னும் பலர் பாதி வயதிலேயே மரித்தவர்களா இருந்தாங்களாம். தேவஜனமே, நீதிமான்களுக்கோ தேவன் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறார். இன்னொரு ராஜாவை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த ராஜா உசியான்னு சொல்லி இஸ்ரவேல் தேசத்துல ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா சிறு வயதிலேயே ராஜ்யபாரத்தை கட்டிக்கொண்டவர். அவர் ராஜாவாகும் போது அவருடைய வயது 16. அந்த 16 வயது முதல் அவர் தேவனுக்கு பயந்து தேவனிடத்தில் அதிக வாஞ்சையாக பக்தியாக இருந்தார். அதனால் அவருடைய வாழ்க்கையில நடந்தது என்ன? 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார்.
அவன் கர்த்தரை தேடின நாட்கள்ல அவனுடைய காரியங்களை தேவன் வாய்க்க செய்தார். தேவஜனமே, ஏழையோ நடுத்தர வர்க்கத்தினரோ அல்லது ராஜாக்களோ யாரா இருந்தாலும் சரி, தேவனை தேடுகிறவருடைய வாழ்க்கையில தேவன் விருத்தி அடைய அவர்களுடைய காரியங்களை தேவன் வாய்க்க செய்கிறார். இந்த உசியாவுடைய வாழ்க்கையை அதை தொடர்ந்து நீங்க வாட்சி பார்த்தீங்கன்னா, அந்த உசியா ராஜாவுடைய காரியங்களை தேவன் வாய்க்க செய்தது மட்டுமல்ல, அநேகம் செல்வங்களை சம்பத்தை தேவன் அவருக்கு பெருக பண்ணினார். அது மட்டுமல்ல, அவருடைய புகழ் எல்லா இடத்துக்கும் மற்ற தேசங்களுக்கும் கர்த்தரை அறியாத எகிப்து தேசம் வரைக்கும் அவருடைய புகழ் பரவச்சான். அதனால அவர் நாள் ஆக ஆக அவருக்குள்ள பெருமை வந்துச்சு. மன மேட்டிமை வந்து தேவனை விட்டு விலக ஆரம்பித்தார். அதனால ஒரு மதியீனமான செயலையும் செய்தார். ஆசாரியர்கள் மட்டும் தேவனுக்கு தூபம் காட்ட வேண்டிய தூபம் காட்டும் பணியை அவரே துணிச்சலாக தேவனுக்கு விரோதமாக ஆலயத்துல போய் தூபம் காட்டினார். இதனால தேவனுடைய கோபம் அந்த உசியா மேல வந்துச்சு. வந்து குஷ்டரோகம் தூபம் காட்ட காட்டவே அவருடைய நெற்றியில குஷ்டரோகம் பிடித்து அந்த ஆசாரியர்கள் அதை பார்த்த உடனே தீவிரமாய் அவர் ஆலயத்திலிருந்து வெளியேற்றினார்கள். தேவஜனமே, கர்த்தருக்கு பக்தியா இருந்தபோது விருத்தி அடைந்தார். கர்த்தருடைய பக்தியை விடும் பொழுது குஷ்டம் அவருடைய வாழ்க்கையில அவருடைய சரீரத்துல வந்துச்சு. தேவஜனமே, ஆண்டவருடைய சமூகத்துல வாஞ்சையா இருக்கிறோம், பக்தியா இருந்தோம், எங்களுக்கு பலன் என்ன நினைக்கிறீங்களா? உங்க காரியங்களை தேவன் வாய்க்க செய்வார். காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும் பொழுதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்க ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிக அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, தேவ பக்தி உள்ள குடும்பங்களை ஒருபோதும் தேவன் கைவிடுகிறதில்லப்பா. ஒருவேளை கைவிடக்கூடிய சூழ்நிலை நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னா அதை கூட தேவன் நன்மைக்கு எதுவாக மாற்றி கொடுப்பார். யாரெல்லாம் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்கள், ஆண்டவரே உங்க சமூகத்தில் நாங்கள் வாஞ்சையா இருக்கிறோமே, பக்தியா இருக்கிறோமேன்னு சொல்லி காத்திருக்கிற ஜனங்கள் கண்ணீர்களை தொடங்க, வேதனைகளை மாத்துங்க, அவர்களுடைய வாழ்க்கையில விரும்பினதை வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, உங்க தேவ பக்தி மிகுந்த பிரயோஜனமா மாறும். ஆமென்.